Okay, my dear Bollywood peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, ஆ வணக்கம். நான் என்றும் சரி, இன்று மட்டும் அல்ல, இன்னும் எனக்கு இன்னொரு ஜென்மங்கள்லாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு பிடிக்கும் பிடிக்காது. நான் பணம் பின்னால் ஓடுற ஆளும் கிடையாது. பணத்தை பார்த்தா எனக்கு வெறுப்பு காண்டு வருது. இதுக்கு முன்னால் நானும் கொரோனாவுக்கு முன்னாலலாம் வந்து நான் வந்து கொஞ்சம் பணம் நிறையா தான், அளவுக்கு மீறி நான் எப்போதும் பணத்து மீது நான் வந்து நாட்டம் கொண்டது கிடையாது. என் வாழ்க்கையில் இன்ன வரைக்கும் ஒருத்தவங்களுக்கு கூட மனதளவில் கூட நான் ஏமாத்தினது இல்லை. அது உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ அது பார்த்து I don't care about. என்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. உங்களை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது. என்னை நான் நன்றாக உணர்ந்திருக்கிறேன். என்னுடைய உள் உணர்வு ஒவ்வொன்றும் எனக்கு அடுத்த செகண்ட் என்ன பண்ணணும்னு சொல்லித்தரும். நான் என் மனசாட்சிப்படி வாழ்கிறவன். எனக்குள்ளார ஒருத்தன் இருக்கான், எனக்குள் ஒருவன். அவன் என்ன சொல்கிறான் அதைப்படி நான் வாழ்வேன். அவனும் எனக்கு உள்ளார இருக்கிறவன் சொல்லுவான், போ திருடு, பொய் சொல்லு, ஏமாற்று. நான் வந்து நம்ம விஎஃப்எக்ஸ் படிச்சுன்னு ஓடுது, அந்த ஓடுது மேன், அது கிராஃபிக்ஸாக இதெல்லாம் படித்து வச்சுருக்கிறேன். நான் நம்ம படித்து வச்சுருக்கிறேன். எப்போவும் என்னை எவ்வளோ பேர் வேலைக்கு கூப்பிட்றான், நான் போக மாட்டேன். எவன் இன்ன வரைக்கும் என் வாழ்க்கையில் நான் இப்படி கை கட்டி யார்கிட்டேயும் போய் சம்பளம் வாங்கினது கிடையாது. நானே என் வாழ்வாதாரத்துக்கு ஒரு ஐநூறுரூவா ஒரு ஆயிரரூபா ஒரு நாளைக்கு போதும். என் அப்பா அதான் சொல்லுவார் எனக்கு, டேய் ஜான், ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது ரூபாயாவது சம்பாதிரி, ஐம்பது ஐம்பது ரூபாயாவது நீ சம்பாதிக்கணும். அப்படி நீ சம்பாதிக்கலாம் நீ பிச்சைக்காரன் ஆகிடுவேன் அப்படி சொல்லியிருக்கிறார். நான் என் அப்பா தான் ஃபாலோ பண்ணுவேன். என் அப்பா தான் என் குரு, என் அப்பா தான் என் தெய்வம், என் அப்பா தான் எனக்கு என் உலகம். அப்படி தான் என் பிள்ளையும் என்னை நினச்சின்னு இருந்தான். நானும் என் பிள்ளைய அப்படி தான் நினச்சின்னு இருந்தேன். என் உலகமே என் பிள்ளை தான் நினச்சின்னு இருந்தேன். கடைசியில் என் பிள்ளை ஒரே பிள்ளை, மைக்கேல் ஜாக்சன் அவன் பேர். எம்ஜிஆர் இறந்த வருடம் அவன் பிறந்தான். இன்றைக்கும் நான் வந்து எம்ஜிஆர் அப்படி நேசிக்கிறேன்னா அதே வருடம் ஜனவரி மாதம், ஆமாம் ஆமாம், என் பிள்ளை பிறந்தான். எம்ஜிஆரும் அதே ஜனவரி பதினேழு தான் நினைக்கிறேன், சரியா தெரியல. But I don't want to I don't want to clarify that. But இருந்தாலும் சரி, ஆமாம், எனக்கு எம்ஜிஆர் அதுக்காக நான் அந்த கட்சிக்காரன் அந்த கட்சிக்காரன்லாம் கிடையாது. யாராவது அது மாதிரி நினச்சிங்கன்னா நான் எந்த கட்சிக்காரனும் கிடையாது. எந்த கட்சிக்கும் எம்ஜிஆருக்கு அப்போ ஓட்டு போட்டேன். இந்த டைம் யாருக்கும் அதுக்கப்புறம் நான் யாருக்கும் ஓட்டு போடல. இதுக்கப்புறமா போடுவேனா போட மாட்டேனா எனக்கு தெரியாது. நல்லவர்களுக்கு தான் நீங்கள் ஓட்டு போடணும். அதுக்கு தான் நான் நிறைய கத்துறேன், கத்திக்கிட்டே கிடக்குறேன், கத்திக்கிட்டே கிடக்குறேன், கத்திக்கிட்டே கிடக்குறேன். ஏன்னா நீ தேர்ந்தெடுக்கிற தலைவன் உன்னை காப்பாற்றுபவனாக இருக்கணுமே தவிர உன்னை கொள்பவனாக இருந்துவிடக்கூடாது. ஓகேவா? அதில் கவனம் செலுத்துங்க. அதுக்கு தான் இந்த குடிக்கி வந்து காசு கொடுக்குறவங்க பிரியாணி குவாட்ரு கீட்டர்லாம் வாங்கி கொடுத்து உன் குடும்பத்தை நடு ரோட்டில் ஏற்கனவே தாத்தா பாட்டியெல்லாம் விட்டுட்டான். நீயும் அதே தவறு செய்யாத. ஓகேவா? ஓகேவா சில்ட்ரன்ஸ்? உலகத்தில் இருக்கிற எல்லா சில்ட்ரன்ஸுக்கும் சொல்கிறேன், உலகத்தில் எந்த ஒரு தலைவனும் அவனாக உருவாக வேண்டும், நீயாக உருவாக்கக்கூடாது. அவனாக உருவாகிற தலைவன்.